நாளாந்த தியானம் செப்டம்பர் 10. கடவுளற்ற மனிதர்களை மகிழ்விக்க தேடாதீர்கள். கொடியவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களுடன் கூட்டுச்சேர விரும்பாதே. நீதிமொழிகள் 24:1. சில சமயங்களில் கடவுள் நம்பிக்கையற்ற நபர்கள் மேல் பொறாமை கொள்ளும் கிறிஸ்தவர்களை நீங்கள் காணலாம் மற்றும் அவர்களின் நிறுவனத்தில் இருக்க விரும்புகிறார்கள். சில பெரிய பெயர்கள் மூலம் அடையாளம் கண்டுகொள்வதில் சிலர் மிகவும் விரும்புகின்றனர். சில காரணங்களால் நன்கு அறியப்பட்ட சிலரின் நிறுவனத்தில் இருக்க அவர்கள் அழைக்கப்பட்டால் அவர்கள் அதை ஒரு பெரிய விஷயமாக கருதுகிறார்கள். ஆனால் கடவுள் அதை அப்படி பார்க்கவில்லை. கடவுளுக்குள் இல்லாத ஆண்களையும் பெண்களையும் நீங்கள் பொறாமைப்படுவதை அவர் விரும்பவில்லை. முதலாம் சங்கீதம் முதலாம் வசனத்தில் அவர் கூறியதை நினைவில் வையுங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வழிகளையும் ராஜ்யத்தின் வாழ்க்கையும் வெறுக்கும் பொல்லாதவர்களுடன் பழகாமலும் இருப்பதற்காக நீங்கள் பாக்கியவான்கள். பொறாமை கொள்ளாதீர்கள் அல்லது அவர்களை பிரியப்படுத்த முயற்சிக்காதீர்கள். அவர்கள் செல்வந்தர்களாகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் இருந்தாலும் அவர்களின் செல்வத்தைக் கண்டு மயங்காதீர்கள். நான் மிகவும் இளமையாக இருந்தபோது எங்கள் தொடக்க வசனத்தை கண்டேன். அது மனித உறவுகளை பற்றிய நல்ல அறிவுறுத்தல்களை கொடுத்தது. எனக்கு எது நல்லது, எனக்கு எது நல்லதல்ல. எனவே மிகச்சிறிய வயதிலிருந்தே கிறிஸ்துவுக்காக வாழாத மக்களால் அவர்கள் யாராக இருந்தாலும் அல்லது என்னவாக இருந்தாலும் நான் ஒருபோதும் ஈர்க்கப்பட்டதில்லை. நீங்கள் ஏன் அவர்களை பொறாமை கொள்ளக்கூடாது அல்லது அவர்களின் நிறுவனத்தில் மகிழ்ச்சி அடையக்கூடாது என்பதை நீங்கள் தொடக்க வசனத்தின் அடுத்த வசனம் காட்டுகிறது. அவர்களுடைய இருதயம் கொடுமையை யோசிக்கும், அவர்களுடைய உதடுகள் தீவினையை பேசும். நீதிமொழிகள் 24:1. அவர்கள் இருளின் இயல்பை உடையவர்கள், ஆனால் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள். உண்மையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள். எபேசியர் 5:8. நீங்கள் ஏன் அவர்களை பிரியப்படுத்த முயற்சிக்கக்கூடாது என்று நீங்கள் பார்க்கிறீர்களா? நீங்கள் மகிழ்விக்க விரும்பும் ஒரே நபர் கர்த்தராகிய இயேசு மட்டுமே. அது முக்கியமானது, ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை உண்மையாக நேசிப்பவர்கள் நீங்கள் செய்யும் காரியங்களில் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் இயேசுவை நேசிக்காதவர்கள் நீங்கள் செய்யும் காரியங்களில் திருப்தி அடைந்தால் ஒரு சிக்கல் காணப்படுகிறது. நீங்கள் கவலைப்பட வேண்டும். கலாத்தியர் 1:10. பவுல் இப்படி கூறுகிறார், இப்பொழுது நான் மனுஷனையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரை பிரியப்படுத்த பார்க்கிறேன்.
நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. ஜெபம். நான் கடவுளற்ற மனிதர்களிடம் பொறாமைப்படுவதில்லை அல்லது அவர்களின் நிறுவனத்தில் இருக்க விரும்புவதில்லை. நான் ஒளியின் பிள்ளையாக நடக்கிறேன், ஏனென்றால் நான் கர்த்தருக்குள் ஒளியாக இருக்கிறேன். கர்த்தராகிய இயேசுவை பிரியப்படுத்துவதில் என் மகிழ்ச்சி இருக்கிறது. நான் எப்போதும் அவரை கனம் பண்ண முயல்கிறேன். கனிகளையும் நீதியின் செயல்களையும் உற்பத்தி செய்ய என்னில் வாழ்ந்து நீதியின் பாதையில் என்னை வழிநடத்தும் கடவுளின் ஆவியால் நான் வழிநடத்தப்படுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.